Krishnagiri மாவட்டம் சிந்தகம்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் மு. தம்பிதுரை அவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் சிந்தகம்பள்ளி கிராமத்தில் வேளாங்கண்ணி பள்ளி குழுமத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இசை நாற்காலி, கயிறு இழுக்கும் போட்டி, பானை உடைத்தல், கோலப் போட்டி, கபடி போட்டி உள்ளிட்ட ஏராளமான போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு அஇஅதிமுக கழக கொள்கை பரப்பு செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மு. தம்பிதுரை அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் முன்னாள் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், பர்கூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் இ சி கோவிந்தராசன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் கோ ரவிச்சந்திரன், பர்கூர் வேளாங்கண்ணி பள்ளி மேலாளர் கூத்தரசன், புளியம்பட்டி முன்னாள் கவுன்சிலர் நாகராஜ், கோட்டப்பட்டி கவுன்சிலர் மாது மற்றும் விழா குழுவைச் சேர்ந்த சிவா, சரவணன், அன்பரசன், சக்திவேல், ஞானவேல், மாருதி, வேல்குமார் உள்பட ஏராளமான பொதுமக்களும் இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
தமிழ் இனத்தையும் தலை நிமிர்ந்து நாம் கொண்டாடுகின்ற ஒரு விழாவாகும். கால முதல் ஒரு கட்டத்திலே பார்த்தால் இந்த விழாவான சிறப்பாக வந்து கொண்டிருந்தது. பொங்கல் விழா தமிழகம் முழுவதும் உலகெங்கும் பல தமிழர் கொண்டாடினார்கள். பிறகு கொஞ்ச நாள் கொஞ்சம் தோய்வு அடைந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது கடந்த ஒரு பத்தாண்டு காலமாக மீண்டும் இந்த பொங்கல் விழாவானது எல்லா பகு மக்களும் ஏற்று கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக மாறியிருக்கிறது. கிராமப்புறங்கள் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் இப்பொழுது எல்லா இளைஞர்கள் மத்தியிலே இந்த விழாவாக கொண்டாடுகின்ற உணர்வு வந்திருக்கிறது என்றால் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை உலகெங்கும் பரப்புகின்ற அளவிற்கு, அந்த பெருமையை சொல்கின்ற அளவிற்கு தமிழர்கள் ஒன்றுபட்டு வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இது காண்பிக்கப்படுகிறது. நாம் பேரன் அண்ணா காலத்திலிருந்து, தந்தை பெரியார் காலத்திலிருந்து ஒரு மறுமலர்ச்சி தமிழகத்தில் உருவாகி எல்லோருக்கும் தமிழர் தமிழ் மறுமலர்ச்சி. அதற்கு ஒரு புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் இப்பொழுது நம்முடைய எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட நேற்று கூட அவருடைய எடப்பாடி பகுதியிலே ஓமலூரிலே சிறப்பாக பொங்கலை கொண்டாடினார்கள். இது அனைத்து கட்சிகளும் இப்போ கொண்டாடுகின்ற ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சியாக அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமுதாய உணர்வு நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நான் முன்பு சொன்னது போல இந்த மொழி உணர்வு, மொழி கலாச்சாரம் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்பொழுது இந்த உணர்வு வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகத்தில் பார்த்து கூட அந்த கன்னட மொழியினுடைய ஆர்வத்தை கவனிக்க பார்க்கின்றோம். அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தீர்கள் அங்கும் அங்கு நடைபெற பண்டிகைகள் எல்லாம் அந்த கலாச்சாரத்தை காண்பிக்கப்படுகிறது. இதுபோல இப்பொழுது அந்த வெங்கா வங்காளத்தில் பார்த்தீர்கள் காளி, இந்த காளிக்கு இந்த அம்மா அம்மனுக்கு இந்த அளவுக்கு திருவிழா பார்க்கின்றோம். ஆகவே இப்பொழுது இந்தியாவிலே அந்தந்த பகுதியிலே இருப்பவர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை மொழியையும் காக்க வேண்டும் என்று இந்த உணர்வை வந்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது தமிழ்நாட்டில் பார்க்கிறோம்.